உதாரணத்துக்கு பாரத பிரதமர் narendra modi அவர்கள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி கோயம்புத்தூருக்கு நேரடியாக வர்றாங்க. தென்னிந்தியா இயற்கை விவசாயிகள் சம்மேளனம் இங்கே நடக்க இருக்கிறது. அதில் நம்முடைய விவசாய பெருமக்களை சந்திக்கிறாங்க. ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய இளைஞர்களை சந்திக்கிறாங்க. தென்னிந்தியாவில் பணி செய்யக்கூடிய ஐம்பது சயின்டிஸ்ட் விஞ்ஞானிகளை சந்திக்கிறாங்க. காரணம், இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை இயற்கை விவசாயம் என்பது காலத்தினுடைய கட்டாயம். இயற்கை விவசாயம் காலத்தினுடைய கட்டாயம். மண்ணில் இருக்கக்கூடிய கார்பன் கண்டென்ட் என்பது புள்ளி ஐந்து சதவீதத்திற்கு கீழே போக ஆரம்பித்திருக்கிறது. புள்ளி ஐந்து சதவீதத்திற்கு கீழே கார்பன் கண்டென்ட் மண்ணில் போயிருச்சுன்னா அந்த மண்ணை பொறுத்தவரை அது மலடுத்தன்மை அந்த மண்ணுக்கு வந்துடும். எதுவுமே இங்கே விளைவிக்க முடியாது. ஒரு மண்ணுக்கு குறைந்தபட்சம் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் கார்பன் கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் இங்கே விவசாயம் செய்ய முடியும். எனக்கு தமிழகத்தில் டிஎன்ஏயு சமீபத்தில் நடத்திருக்கக்கூடிய ஆய்வறிக்கை பார்த்தீங்கன்னா ஏழு ஜோனில் ஏழு ஜோன்லேயுமே சராசரியாக கார்பன் கண்டென்ட் புள்ளி ஐந்து கீழே போயிருக்கு. அதனால் இதெல்லாம் இன்னைக்கு தலையாய பிரச்சனை, நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். நாடு மாடுகளை ஊக்குவிக்கணும், அதிகமாக சப்சிடி கொடுக்கணும். விவசாய பெருமக்கள் இன்னைக்கு ஒரு காங்கேய மாடு வாங்குறாங்கன்னா மூன்று லிட்டர் பால் கறக்க முடியுது. அதை அவங்க நாற்பது ரூபாய்க்கு போய் சொசைட்டியில் ஊற்றி அதன் மூலமாக மாட்டை அவங்களால பராமரிக்க கூட முடியாது. இன்னைக்கு அரசுகள் சப்சிடி கொடுத்து மாடு வாங்கி கொடுத்தணும். ஒரு ஒரு விவசாயிக்குமே என்னை பொறுத்தவரை எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் மானியம் கொடுக்கணும். மாடு வந்தால் மட்டும்தான் கார்பன் கண்டென்ட் ஃபிக்ஸ் ஆகும். அதனால் நிறைய விஷயங்கள் பேசுவாங்கன்னா அதில் அண்ணன் சொல்வது குறிப்பாக ஏதோ ஒரு பகுதியில் உரத்தில் பிரச்சனையாக நடந்திருக்குன்னு, இதற்கெல்லாம் அடிப்படை விவசாயத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். அதனால தான் நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களும் கோயம்புத்தூரே தேர்ந்தெடுத்தாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தினுடைய விவசாய அமைச்சர்களை கூப்பிட்டு காட்டன் ப்ரொடக்டிவிட்டி, பருத்தியினுடைய உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கான மீட்டிங் இங்கே தான் நடந்தது. அதிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், பிரதமர் அவர்கள் நேரத்தை ஒதுக்கி கோயம்புத்தூர் இதுக்கு மட்டும் வர்றாங்க. வேற எந்த நிகழ்ச்சி இல்லை, கட்சி நிகழ்ச்சி இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோட நிகழ்ச்சி கூட இல்லை. பிரதமர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த இரண்டரை மணி நேரம் மூன்று மணி நேரமும் விவசாயிகளுக்காக கொடுத்திருக்கிறாங்க. அதற்காக மட்டும் தென்னிந்தியா வந்துட்டு ஐயா நம்மாழ்வார் அவர்கள் பேரில் இந்த இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. அதனால் அடிப்படையிலிருந்து பிரச்சனையை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம மீட்டிங்கில் பேசின முக்கியமான விஷயம் கூட. மங்கண்ணா.